யாருக்கு ஏன் பயப்படுறீங்க நீங்க? தமிழ்நாடு காவல்துறைக்கு துப்பு கிடையாதா? கோழையா நீங்க எல்லாம்? ஒருத்தன் வழிப்படையா ஒன்னொருத்தன் கொலை பண்றோம்னு சொல்லி மேடையில பேசுறான், அவன் மேல நடவடிக்கை எடுக்க துப்பு இல்லை உங்களுக்கு. எங்க கட்சி மாவட்ட செயலாளர் மேல நீங்க வழக்கு போடுறீங்க. நாங்க என்ன சும்மா அமைதியா இருக்கணும்னு பாத்துட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு வட தமிழ்நாடு அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் எங்க மருத்துவர் ஐயா தான். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க ராணுவத்தை பார்த்திருக்கிறோம், காவல்துறையில எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. எங்க நோக்கம் என்ன? எங்க பிள்ளைங்க படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும். எங்க பிள்ளைங்க மேல ஒரு வழக்கு கூட இருக்கக்கூடாதுன்னா நான் தொடர்ந்து நான் எங்க பிள்ளைங்களை, எங்க இளைஞர்களை நான் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறேன். நான் படிடா படிடா, உன் மேல வழக்கு வரக்கூடாதுடா, டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், வளர்ச்சி அரசியல்னு நாங்க பேசிட்டு வரோம். நாங்க பழைய நிலைக்கு நீங்க கொண்டு போகாதீங்க, எங்களுக்கு அது வேண்டாம். இதுதான் திமுகவுடைய சூழ்ச்சி.